காலண்டரில் விளம்பரங்கள் இருக்கிறது. பள்ளிவாசல்களில் அதை தொங்கவிடப்படும் பொழுது அதன் கீழ் பகுதியை அந்த விளம்பரங்களை அழித்து விடுகிறார்கள், அதை வெட்டி எடுத்து விடுகிறார்கள். இப்படி செய்ய வேண்டுமா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார். பொதுவாக இந்த பள்ளிவாசல்களை பொறுத்தவரை அதற்கு சில ஒழுங்குமுறைகளை மார்க்கம் சொல்லித் தருகிறது. பள்ளிவாசல்கள்ல நாம் எப்படி நடந்து கொள்ளணும், அதில் என்ன மாதிரியான ஒழுங்குமுறைகளை பேண வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுது. முதல்ல பள்ளிவாசல் என்பதனுடைய நோக்கத்தை இறைவன் சொல்லி காட்டுகிற போது, அண்ணல் மசாஜிது லில்லா, பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹ்விற்குரியது. வேறு யார் அதை நிர்வகித்தாலும், என்ன மாதிரியான பல பல நற்பணிகள் அதில் நடந்தாலும், பல்வேறு விதமான பணிகள் நடந்தாலும் பள்ளிவாசல்கள் அடிப்படையில் அல்லாஹ்விற்குரியது என்பது அல்லாஹ் சொல்வதை போன்று, பள்ளிவாசலுடைய நோக்கத்தை இறைவன் சொல்லி காட்டுகிற போது யுதுகரு ஃபீஹா இஸ்முஹு, அதில் அவனுடைய பெயர் அதில் நினைவு கூறப்பட வேண்டும். யுசப்பிஹு லஹு ஃபீஹா, அவனை பற்றி போற்றப்பட வேண்டும், இறைவனை போற்றி புகழ வேண்டும் என்ற அடிப்படைகளை அல்லாஹ் அதில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிற போதும் கூட பள்ளிவாசல் என்பதை அது என்ன அடிப்படைக்காக கட்டமைக்கப்படுகிறது என்பதை சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெறுகிற நானூத்தி எண்பதாவது செய்தியை நீங்க பார்க்கலாம். இன்னமாஹிய லி திக்ரில்லாஹி அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காகத்தான் அந்த பள்ளிவாசல்கள் எழுப்பப்படுகிறது. வஸலாத்தி வ கிராஅத்தில் குர்ஆன், தொழுகை, அதே மாதிரி குர்ஆனை ஓதுவது, இது போன்ற காரியங்களுக்காகத்தான் இந்த பள்ளிவாசல்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. இப்ப இப்படி இருக்கிற போது அந்த பள்ளிவாசல்கள்ல சில காரியங்கள், உலக காரியங்கள்ல நாம் ஈடுபடக்கூடாது என்பதையும் மார்க்கம் நமக்கு தடை செய்கிறது. அந்த அடிப்படையில் உள்ள ஒன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுகிற செய்தி திருமதியில இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நஹா அன் தனாசுதில் அஸ்ஆரி ஃபில் மஸ்ஜித், பள்ளிவாசல்கள்ல கவிதைகளை ஏற்றுவதையும், வ அனில் பை விற்பதையும், வல் இஸ்திராயி ஃபிஹி அதில் வாங்குவதையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் என்கிற ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்ப பள்ளிவாசலை பொறுத்தவரை அது அல்லாஹ்விற்குரியது. அவனை போற்றுவது, புகழ்வது, அவனை தொழுவது, அதே போன்று திருமறை குர்ஆனை ஓதுவது, மார்க்க விஷயங்கள்ல அதில் ஈடுபடுத்திக் கொள்வது என்கிற அடிப்படைகளுக்காகத்தான் பள்ளிவாசல்கள் கட்டமைக்கப்படுகிறது. அப்ப இது அல்லாத வேறு விஷயங்கள், அங்கு உட்கார்ந்து கவிதை ஏற்றுவது, அங்கு உட்கார்ந்து விற்பனை செய்வது, அல்லது அங்கு உட்கார்ந்து பேரம் பேசி ஒரு பொருட்களை போய் நாம வாங்கி கொள்வது, இது மாதிரியான காரியங்கள் அந்த பள்ளிவாசல்கள்ல நடக்கக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்களை பள்ளிவாசல்ல வேறு எங்கேயாவது காணாமல் போன ஒரு பொருளை பள்ளிவாசல்ல வந்து அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு இடமாக யார் ஆக்குகிறார்களோ அதை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லீம் இடம்பெறுகிற செய்தியை அதுல நாம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லா ரத்தஹ அல்லாஹு அலைக்க, அப்படி தேடக்கூடிய ஒருவருக்கு அந்த பொருளே கிடைக்காமல் போகட்டும் என்கிற அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்லி காட்டுறாங்க. ஏன் அப்படின்னும் பொழுது இன்னல் மசாஜித லம் துபனலி ஹாதா, இதற்காக வேண்டி பள்ளிவாசல்கள் கட்டப்படல என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப நாம நம்ம பார்வையில எங்கேயோ ஒரு தொலைந்த பொருளை தேடுவதற்கு ஒரு நல்ல காரியம் தானே என்று நாம் நினைக்கலாம். சரி, ஒரு விற்பனை வாங்குவதன் மூலமாக லாபம் அடைகிறார்கள் தானே என்று நாம் பார்க்கலாம். ஆனா அல்லாஹுவை வணங்குகிற, போற்றி புகழ்கிற அந்த விஷயங்களுக்கு அது டிஸ்டர்ப் பண்ற மாதிரி, அதற்கு தொந்தரவு கொடுக்கிற மாதிரியான இந்த காரியங்கள் பள்ளிவாசல்கள்ல வைத்து அது நடைபெறக்கூடாது என்று மார்க்கம் தடை செய்த பிறகு நாம இதுல என்னென்ன அடிப்படைகள் எல்லாம் உள்ள வருதோ, இப்ப வியாபாரம், அதை குடுக்கல் வாங்கல், விற்பதோ வாங்குவதோ கூடாது என்று அல்லாஹுவின் தூதர் சொன்ன பிறகு இப்ப அதை மையப்படுத்தி உள்ள உரையாடல்கள் கூடாதுதான். இப்ப உட்கார்ந்து பள்ளிவாசல்ல எதை விற்பது தொடர்பாக என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அந்த மார்க்கெட்டிங்கு எதுவும் இருக்கும். இப்ப விற்பனை அப்படின்றது வெறுமனே ஒரு பொருளை வைத்து விற்பது மட்டும் இருக்காது. நாம பள்ளிவாசலில் அமர்ந்து வேறொரு இடத்தில் இருக்கிற பொருளையும் கூட நாம இன்னைக்கு அலைபேசிகளில் அழைத்து கூட நாம விற்பனை செய்ய முடியும். அப்ப அதை வேறு மாதிரியாக நாம் அதை ப்ரொஜெக்ட் பண்ணி அல்லது வேறு சில கருவிகளை பயன்படுத்தி கூட நாம அந்த விற்பனையை சாத்தியமாக்க முடியும். நாம பொருளை வாங்குவதும் உட்பட நாம அப்படியே ஆன்லைன்ல கூட இன்றைக்கு வாங்க முடியும். அப்படி பல விஷயங்கள் இன்றைக்கு இருக்கிற போது எந்த விதத்திலையும் அந்த விற்பனை வாங்குவது என்பது வெறுமனே நேரடி கொடுக்கல் வாங்கல் மட்டுமல்லாம அது தொடர்பான எந்த காரியமாக இருந்தாலும் பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அடிப்படை விஷயம் என்னன்னா, இதற்காக பள்ளிவாசல்கள் கட்டப்படல, அங்கு இன்னென்ன அடிப்படைகளுக்காகத்தான் அந்த பள்ளிவாசல்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்திய பிறகு இப்ப இது மாதிரியான காரியங்கள்ல நம்ம ஒரு காலண்டரோ அல்லது பள்ளிவாசல்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது விளம்பர பலகைகளை கொண்டு வந்து மாட்டுவாங்க. இப்போ வேறு சில மாதிரியான விளம்பரங்களை அதற்கு தொடர்பு கொள்கிற, அதை தொடர்பு கொள்ள செய்கிற தொடர்பு எண்ணோடு அல்லது அதை நோக்கி கவனம் திசை திருப்புகிற மாதிரியான அந்த விளம்பர பதாகைகளை உள்ள வைக்கிற போது அது காலண்டர் வாயிலாகவோ அல்லது தனி விஷயமாகவோ இப்படி பள்ளிவாசல்களுக்குள்ள வைக்கப்படுகிற போது அது ஆட்டோமேட்டிக்காவே அவங்கள கவனத்தை திசை திருப்புவது. அதே மாதிரி அந்த தொடர்பை ஏற்படுத்தி, ஏன்னா பள்ளிவாசலுக்கு வருபவர்களை மையப்படுத்தித்தான் அந்த பதாகைகள் வைக்கப்படுகிறது அல்லது அது மாதிரியான விளம்பரங்கள் அதைத்தான் செய்கிறது என்கிற போது அப்ப நாம அது மாதிரியான காரியங்களை பள்ளிவாசல்களுக்குள்ள வைப்பதை நாம தவிர்த்து கொள்ளணும். பள்ளிவாசல்கள் என்கிற தொழுமிடம் என்று எதை நாம் மையப்படுத்தி இருக்கிறோமோ இதற்குள் இது மாதிரியான காரியங்களை மார்க்கம் தடை செய்கிறது. இது அல்லாத பள்ளிவாசலை சுற்றி அல்லாஹுவின் தூதர் பல்வேறு மார்க்க சமுதாய பணிகளை மற்ற காரியங்களுக்கு ஈடுபடுத்துறாங்க. அதை பொறுத்தவரை இது மாதிரியான தடைகளை ஒழுங்குகளை பேண வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நீங்க ஹதீஸ்ல பார்க்கிற போதே அந்த இடங்களையுமே பள்ளிவாசல்கள் என்ற அடிப்படையிலேயே அழைக்கப்படுகிற ஒரு நிலையை நீங்க பார்க்கலாம். பள்ளிவாசலை சுற்றி இருக்கிற அந்த பகுதிகளை அல்லாஹுவின் தூதர் உதாரணத்திற்கு ஒரு போர்ல காயமுற்றவர்களை வைத்து பராமரிப்பதற்கு அந்த இடத்தை பயன்படுத்திக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தண்டனையை நிறைவேற்றுவதற்கு இந்த இடத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வீர விளையாட்டுகளை விளையாடுவதற்கு அந்த இடத்தை அனுமதித்திருக்கிறார்கள். இப்படி நிறைய காரியங்களுக்காக வேண்டி பள்ளிவாசலுடைய மற்ற ஏனைய பகுதிகள், தொழுமிடம் அல்லாத பகுதிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மாதிரியான இடங்களுக்கு இந்த ஒழுங்குகள் பொருந்தாதே ஒழிய தொழுமிடத்திற்கு அதுல நாம இந்த மாதிரியான வியாபாரம், குடுக்கல் வாங்கல், அங்கு உட்கார்ந்து அறிவிப்பு செய்வது, அங்கு உட்கார்ந்து வீணான விஷயங்களில் ஈடுபடுவது, இது மாதிரியான காரியங்களை அறவே தவிர்த்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இந்த ஹதீஸ் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். இதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.